அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஜூலை மாதத்தினுடைய மைத்ரேய முகூர்த்த பதிவு தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். இப்போது நடந்து கொண்டிருப்பது வாராகி நவராத்திரி. நீங்கள் எல்லாரும் வாராகி நவராத்திரியை மிகவும் சிறப்பாக கொண்டாடிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாரும் கொண்டாடுறீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இப்போ நாம் பார்க்கக்கூடியது, எல்லாருடைய வாழ்க்கையிலேயும் கடன் என்பது இன்றைய காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கு. நம்முடைய தர்ம சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுது. அதே தர்ம சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, கலியுகத்தில் எல்லாமே மாற்றம் ஏற்படும் அப்படின்னும், கலி புருஷர் மனிதர்கள் ரூபத்தில் நம்மை தொல்லை கொடுப்பார் அப்படின்னும் இப்படி பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த விதத்தில் கலிகாலத்தில் எல்லாருக்குமே கடன் இருக்கு. கடன் இல்லாதவர்கள் அப்படின்னு யாருமே கிடையாது. அப்படி நாம் செய்த கடன், எப்பொழுதுமே கடன் செய்யும்போது அந்த கடன் நம்மால் தீர்க்க முடியுமா என்று நாம் யோசிக்க வேண்டும். யோசிக்காமல் கடன் நாம் செய்யக்கூடாது. நேரம் நல்லா இருந்தது அப்படின்னா அந்த கடன் நமக்கு சீக்கிரமாக அடைஞ்சிடும். நேரம் நல்லா இல்லை அப்படின்னா அது இன்னொரு கடன், மற்றொரு கடன், மற்றொரு கடனுக்கு அந்த கடன் வழி வகுத்து கொடுக்கும். இதன் காரணமாக எல்லாமே பாழாயிடும். அதனால் எது செய்யும் போதும் நாம் ஆராய்ந்து செய்வது சிறப்பு. ஜோசியம், ஜாதகம் இவற்றை பார்த்து பெருசு பெருசாக நாம் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லாம் துவங்கும் போது, ப்ராஜெக்ட் அப்படின்னும் போது நிறைய பணம் கொடுத்து ஏதாவது ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா ஜாதகத்தை பார்த்து செய்வது சிறப்பு. இந்த ஜாதகம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுக்கும். இந்த நேரம் வரைக்கும் நம்ம நல்லா இருக்குது, அதனால் ஓரளவுக்கு நாம் இந்த நேரத்தில் நாம் இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நேரம் நல்லா இல்லை இப்போ எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு ஓரளவுக்கு நாம் நிர்ணயம் பண்ணிக்கலாம். அதனால் ஜாதகம் என்பது மிக மிக முக்கியமானது. எந்த வயதாக இருந்தாலும் ஜாதகத்தை பார்ப்பது சிறந்தது என்று சொல்லப்படுகின்றது. இப்போ எப்படியோ ஒரு விதத்தில் கடன் செஞ்சுட்டோம். அந்த கடன் அடைத்து கொள்வதற்கு நம்முடைய ரிஷிகள் ஏற்படுத்தி கொடுத்தது தான் இந்த மைத்ரேய முகூர்த்தம். இந்த மைத்ரேய முகூர்த்தம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, அதாவது அனுஷ நட்சத்திரமும் விருச்சிக லக்னமும் சேர்ந்து வருகின்ற அந்த நாளும், அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னமும் சேர்ந்து வருகின்ற நாளும் மைத்ரேய முகூர்த்தம். இதில் செவ்வாய்க்கிழமையோடு இவை இணையும் போது 100% பலன் தருவதாகவும், மற்ற கிழமைகளில் இவை இணையும் போது 75% நமக்கு அதாவது 75% பலனை வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எப்பொழுதும் நீங்கள் ஏதாவது ஒரு கடனை பண்ணினீங்க அப்படின்னா அந்த கடனை வந்து நீங்கள் அதாவது திருப்பி செலுத்துறீங்க அப்படின்னா அந்த நாள் செவ்வாய்க்கிழமையாக இருப்பது சிறந்தது. ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, அந்த அதாவது முதல் டியூ, முதல் இஎம்ஐ எதுவாக இருந்தாலும் அந்த நாள் செவ்வாய்க்கிழமையாக இருப்பது சிறந்தது. அதற்கு முன்பாக என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த செவ்வாய்க்கிழமையில் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு ஆஞ்சநேயருக்கு வந்து நாம் 108 முறை பிரதட்சணம் பண்ணிட்டு, முடியாதவர்கள் 108 வெற்றிலையை மாலையாக கட்டி போட்டு, அதுவும் முடியாதவர்கள் 108 வெற்றிலையால் அர்ச்சனை பண்ணிட்டு, யாராவது ஒருவருக்கு நல்ல சாப்பாடு, அதாவது வெறும் ரைஸு, ஃப்ரைட் ரைஸு, தயிர் சாதம் அந்த மாதிரி இல்லாமல் சாம்பார், ரசம், பொரியல், கூட்டு, அப்பளம், வடை, பாயாசம், ஸ்வீட்டு, வாழைப்பழம், இவை எல்லாமே ஒரு நல்ல ஒரு வாழை இலையில் வந்து பரிமாறி குடிப்பதற்கு தண்ணீர், பீடா, இந்த மாதிரி எல்லாமே. இதற்கு பெயர் வந்து சட்ரோசோபேத போஜனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நபருக்கு நீங்கள் வந்து நல்ல ஃபுல் மீல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வாங்கி கொடுத்துட்டு அதற்கு பிறகு இந்த கடனை நீங்கள் முதல் டியூவை கட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக நமக்கு வந்து கடன் அடையும். மாதா மாதம் அந்த கடன் கட்டுவதற்கு உண்டான அந்த பணம் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். தடையில்லாமல் கட்டி நாம் வந்து அந்த கடனை அடைச்சிடுவோம். இதை வந்து ஞாபகம் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலில் வருகின்ற வீடியோக்கள் முழுமையாக பாருங்கள். நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்தந்த விஷயங்கள் எனக்கு எப்போ தோணுதோ அதெல்லாம் வந்து இந்த வீடியோக்குள்ளே சொல்லுவேன். நீங்களும் அதை வந்து நீங்கள் வந்து ஞாபகப்படுத்தி உங்களுடைய அந்த பிரச்சனைகள் வரும்போது அல்லது யாராவது பிரச்சனையில் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு சொல்வதற்கு உங்களுக்கு ஏதுவாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி முதல் டியூவை நீங்கள் கட்ட ஆரம்பிச்சிங்க, இந்த மாதிரி வழிபாடு செய்து அப்படின்னா நிச்சயமாக நடக்கும், இந்த கடன் அடையும். முதல் மைத்ரேய முகூர்த்தம் எப்போ வருது அப்படின்றத பார்க்கலாம். ஜூலை மாதம் 7ஆம் தேதி அனுஷ நட்சத்திரம் திங்கட்கிழமையன்று நமக்கு இந்த அனுஷ நட்சத்திரமும் அந்த ஒரு விருச்சிக லக்னமும் இணைகின்ற நேரம் எப்போ அப்படின்னா மாலையில் 3:28 இருந்து 5:47 வரை இந்த ஒரு மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்றது வந்து நமக்கு இருக்குது. அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் பணத்தை எடுத்து வச்சுட்டு சுவாமி கிட்ட தியானம் பண்ணுங்கள். எந்த பரிகாரமும் இதில் வந்து செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. எதனால் தியானம் அப்படின்னா, எப்போ வாங்கினோம், எப்போ கொடுக்கணும்னு நினச்சோம், ஏன் கொடுக்கல, நாம் ஏன் வீண் செலவு பண்ணினோம், எதனால் பண்ணினோம், இதெல்லாம் யோசிக்கணும் தியான நிலையில் அமர்ந்து. அந்த மாதிரி யோசிச்சுட்டு ஒரு கவர் எடுத்து அதில் பணத்தை வச்சு பச்சை கற்பூரத்தை போட்டுட்டு வையுங்க. நீங்கள் ஆல்ரெடி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதில் இன்னும் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை போட்டு ஒரு 11 ரூபாயோ ஒரு 101 ரூபாயை எடுத்து வைப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அடுத்த முகூர்த்தம் வந்து நமக்கு எப்போ வருது அப்படின்னா 18ஆம் தேதி அன்று வருது. நமக்கு 18ஆம் தேதி ஜூலை மாதம், அது வந்து வெள்ளிக்கிழமையாக வருது. அது இரவு நேரத்தில் வருது. இரவு 11:42 இருந்து 1:17, அதாவது விடிந்தால் 19ஆம் தேதி சனிக்கிழமை என்ற மாதிரி. அதனால் நீங்கள் கிட்டத்தட்ட அது ஆரம்பிக்கிற நேரத்திலேயே செஞ்சுடுங்க. ஆரம்பமாகின்ற நேரம் 11:42 இல்லையா, ஏன்னா தூங்குகின்ற நேரம். அதனால் நீங்கள் கிட்டத்தட்ட அந்த 12 மணிக்குள்ளேயே இரவு 18ஆம் தேதி இரவு 12 மணிக்குள்ளே 11:42 இருந்து 12 மணிக்குள்ளே அந்த கவரில் பணத்தை போட்டுட்டு எடுத்து வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் தியானம் பண்ணிவிட்டு தூங்க போங்க. நிச்சயமாக இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய கடன்கள் எல்லாமே சீக்கிரமாக அடையும், அதில் சந்தேகமே கிடையாது. முடிய Advaita 786 துளசி செடிக்கு பூஜைகள் எப்படி செய்யணும், அதன் மூலமாக லக்ஷ்மி கடாட்சத்தை நாம் எப்படி பெறலாம் அப்படின்னு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதனால் அந்த சேனலுக்கும் உங்களுடைய பெரும் ஆதரவை தருவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.